Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relation and functions அப்படின்ற சாப்டர்ல என்ன பண்ண போறோம்னா exercise sum exercise one point டூல தேர்ட் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, பாருங்க, தேர்ட் சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. Okay, relation relation R is given by the set set கொடுத்துருக்காங்க. Determine its domain and range. டொமைனும் range கண்டுபிடிச்சாலே போதும். அதுக்கு நம்மளுக்கு செட் வேணும். செட் நம்ம டைரக்டா கொடுக்கவே இல்லையே, இது ஒரு செட் பில்டர் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க. இது நம்ம செட் பில்டர் ஃபார்ம்ல இருந்து செட் அந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி நம்ம எல்லா எலமெண்ட்ஸும் கண்டுபிடிச்சி அதை ஒரு ரோஸ்டர் ஃபார்ம்ல எழுதி அந்த ரோஸ்டர் ஃபார்ம்ல இருந்து அது டொமைன் எழுதணும். புரியுதா? அப்பதான் நம்மளால டொமைன் ரேஞ்ச் எழுத முடியும். ஓகே, எழுதிடலாமா? ஓகே, ரிலேஷன் ஃபர்ஸ்ட் நம்ம ரிலேஷன் ஆர் கண்டுபிடிச்சா ஆகணும். அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்னா இந்த ஈக்குவேஷன் ஈக்குவேஷன்ல இருந்து எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கணும். இந்த செட்டு எக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த எக்ஸை வச்சு ஒய்யை கண்டுபிடிக்க போறோம். புரிஞ்சுதா? எக்ஸ் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? X zero. இப்ப எக்ஸ் ஒருவேளை ஜீரோவா இருந்துச்சுன்னா அந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணுங்க. எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்கா, அதுல zero plus three equal to என்னன்னு போடணும், three. Zero plus three three தானே? ஓகேவா? ஒய் எக்ஸ் ஜீரோவா இருக்கும் போது ஒய் என்ன, அதுதான் நம்மளோட point. X is equal to ஒன்னா இருக்கும் போது y equal to one plus three four. X is equal to அந்த செட்ல இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் சப்ஸ்டிட் பண்ணுங்க, என்னென்ன கிடைக்குதோ எல்லாமே. Y is equal to one sorry two plus three five. X is equal to three, y is equal to three plus three equal to six. X is equal to four, y is equal to four plus three six. Ah, four plus three seven. X is equal to x is equal to um, five போடுங்க. Y is equal to five plus three என்னது? Eight. Okay, five plus three eight. Next அவ்வளோதான். ஏன் அவ்வளோதான்? ஏன்னா செட் எக்ஸ் என்னென்ன எலமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க? ஜீரோ டு ஃபைவ் தானே கொடுத்துருக்காங்க. அப்போ அவ்வளோதான். அதை வச்சு நீங்க y கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்க எல்லா எக்ஸுக்கும் நம்ம y கண்டுபிடிச்சாச்சு. அதனால இப்போ டைரக்டா ரிலேஷன் ஆர் எழுதலாம். எழுதிடலாமா? டைரக்டா ரிலேஷன் ஆர் எழுதிடலாமா?
ரிலேஷன் ஆர் எழுதுங்க. ஆர் எப்படி எழுதுவீங்க? Relation R first X Y, X comma ஒய்ல தானே அந்த ஃபார்ம் இருக்கணும். அப்போ எக்ஸ் கமா ஒய்ல எழுத போகிறோம், அவ்வளோதான். எக்ஸ் வந்து ஜீரோ, ஒய் வந்து த்ரீனா ஜீரோ கமா த்ரீ. புரிஞ்சுதா? புரிஞ்சுது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஜீரோ கமா த்ரீன்னு எழுதணும். அதுக்கப்புறமா ஒன் ஒன்னாக இருக்கும் போது அது ஃபோராக இருக்குது, இப்போ ஒன் கமா ஃபோர். அப்புறம் டூவாக இருக்கும் போது ஃபைவாக இருக்குது, டூவாக இருக்கும் போது ஃபைவாக இருக்குது. நெக்ஸ்ட் த்ரீயாக இருக்கும் போது சிக்ஸாக இருக்குது, ஃபோராக இருக்கும் போது செவனாக இருக்குது, எயிட்டாக இருக்கும் போது சாரி ஃபைவாக இருக்கும் போது எயிட்டாக இருக்குது. ஓகேவா? இது ரிலேஷன் ஆர் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எது கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிக்கான கண்டிஷனை வச்சு, கொடுத்துருக்க செட்டை வச்சும் அந்த எலமெண்ட்ஸை வச்சும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ரிலேஷனை ஒன்று ஒன்று ஆர்டர் பேஸாக எழுதிருக்கோம். புரிஞ்சுதா? புரிஞ்சிருது. ஓகேவா? ஓகே. இந்த ரிலேஷன் எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, எக்ஸுன்ற ஒரு எலமெண்ட் இருக்கும். அந்த எக்ஸுன்ற எலமெண்ட்ஸ் எல்லாம் ஏ சம்மந்தப்பட்டது, ஒய்ன்றதெல்லாம் பி சம்மந்தப்பட்டது. ஓகேவா? பிக்குள்ளே இருக்கிறது. ஓகே, அதுதான் அப்படி எழுதியிருக்காங்க. அதுக்கு ரிலேஷன். அதுலேருந்து நம்ம இப்போ டொமைனும் ரேஞ்ச் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமா? Domain, domain of relation R. டொமைன்னா என்ன? ஏற்கனவே நமக்கு தெரியும். டொமைன்னா என்ன? ஃபர்ஸ்ட் செட்டு, ஃபர்ஸ்ட் செட்டில் இருக்கிற elements which is related, involved in relation. எதெல்லாம் ரிலேஷன் சம்மந்தப்பட்டிருக்கு, தொடர்புக்கு சம்மந்தப்பட்டுள்ளது, உள் உள்ள வந்தது, அந்த எலமெண்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எதுக்கு? ரிலேட் பண்ணுறதுக்கு. எது அதெல்லாம்? ஃபர்ஸ்ட்ல வரதெல்லாம் ஃபர்ஸ்ட் செட்டோடது, அதான் டொமைன். டொமைன்ன்றது என்னது? ஃபர்ஸ்ட் செட்டோட சப்செட்டு. அப்போ ஃபர்ஸ்ட் செட் இருக்கு, அதோட அதுலேருந்து ஒரு சின்ன பார்ட் தான் டொமைன். அதில் எது எது வந்து ரிலேஷன் உட்பட்டிருக்கோ, எது எல்லாம் ரிலேஷனுக்கு இன்வால்வ் ஆயிருக்கோ அதெல்லாமே ஃபர்ஸ்ட் செட்டில் வந்துடும். அதெல்லாம் டொமைனில் வந்துடும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் செட் டொமைனில் வந்துடும். Zero one two three four five இது எல்லாமே என்னது? டொமைன். ஓகேவா? இதான ஃபர்ஸ்ட் செட்டு, அதோட சப்செட் தான் domain. Zero one two three four five. Okay, இப்போ ரேஞ்ச் எழுதுவோம். ரேஞ்ச் கேட்டிருக்காங்க இல்லையா? ரேஞ்ச் ஆஃப் ஆர் என்ன? ரேஞ்ச் ஆஃப் ஆர் அது செகண்ட் செட்டோட சப்செட்டு, அவ்வளோதான். Three four five six seven eight எழுதுங்க. Three four five six seven eight. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? டொமைனும் தெரிஞ்சிருச்சு, ரேஞ்சும் தெரிஞ்சிருச்சு. அதானே கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகே, ரிலேஷன் கண்டுபிடிச்சோம் ஃபர்ஸ்ட்டு. அந்த செட் பில்டர் ஃபார்ம்லேருந்து ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணி ரிலேஷன் கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு நம்ம டொமைனு ரேஞ்ச் கண்டுபிடிச்சோம். அவ்வளவுதான். ஈஸியாக இருக்கு இல்லையா? Okay, thank you.